திருப்பதி சென்ற பலன் தரும் கேரள திருப்பதி. கேரள மாநிலத்தில் குருவாயூர் அருகே உள்ள திருவெங்கிடம் என்ற இடத்தில் திருவேங்கிடம் வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமைந்துள்ளது. கேரள மாநில மக்கள் இந்த ஆலயத்தை கேரள திருப்பதி என்று கொண்டாடுகிறார்கள். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த வழிபாட்டு தலத்தில் மூலவராக வெங்கடாஜலபதி அருள்பாலிக்கிறார். இவர் ஆந்திர மாநில திருமலை திருப்பதி வழிபடும் வெங்கடாஜலபதியின் அம்சம் என்கிறார்கள். தல வரலாறு. சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் திருமலை திருப்பதி திருக்கோவிலின் தீவிர பக்தரான ஒரு முனிவர் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் குருவாயூரில் கிருஷ்ணருக்கும் பார்த்தசாரதிக்கும் தனித்தனி கோவில்கள் இருப்பதை கண்டார். அதோடு குருவாயூர் பகுதி மக்கள் குருவாயூரில் இருந்து திருமலை திருப்பதி சென்று வருவது மிகவும் கடினமான பயணமாக இருப்பதை உணர்ந்தனர். எனவே திருமலை திருப்பதி தலத்திற்கு ஈடாக குருவாயூரில் ஸ்ரீ வெங்கடாஜலபதிக்கு ஒரு கோவில் எழுப்ப வேண்டும் என்று விரும்பினார். அதற்கான வேண்டுகோளை பெருமாளிடமே வைத்தார். பின்னர் அந்த முனிவர் குருவாயூர் அருகே தற்பொழுது இருக்கும் கோவிலுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்தார். அதன் பின் திருப்பதியிலிருந்து ஒரு கருங்கல் சிலையை கொண்டு வந்து இந்த தலத்தில் நிறுவி பிரம்மாண்ட கோவிலை உருவாக்கினார். இக்கோவிலில் குருவாயூரில் உள்ள திருவேங்கடம் என்ற பகுதி அமைந்துள்ளது. பெரும்பாலான கேரள கிராமங்கள் உள்ளது போல இக்கோவிலில் பெயரும் இந்த கிராமத்தின் பெயரும் ஒன்றாகவே உள்ளது. இக்கோவிலில் இப்பகுதியில் மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. எனவே இக்கோவிலை இங்குள்ள மக்கள் கேரள திருப்பதி என்று போற்றி வழிபடுகின்றனர். முனிவரால் அர்ப்பணிப்பு உணர்வோடு எழுப்பப்பட்டு அப்பகுதி மக்களால் போற்றப்படும் இக்கோவில் அன்றைய படையெடுப்பு புகழால் சேதம் அடைந்தது. மூலவர் சிலையும் சிதைக்கப்பட்டது. இதன் காரணமாக பல ஆண்டு காலம் இக்கோயில் வழிபாட்டின்றி கிடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஆண்டுக்கு பிறகு சிலரால் பிரசன்னம் பார்க்கப்பட்டதில் இந்த கோவில் மூலவர் ஸ்ரீ வெங்கடாஜலபதி என்பது, இதை ஒரு முனிவர் கட்டியிருக்கிறார் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து கோவில் மீண்டும் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருப்பதியில் இருந்து மூலவர் ஸ்ரீ வெங்கடாஜலபதிக்கான ஒரு புதிய திருவுருவ கற்சிலையை கொண்டு வரப்பட்டு உரிய வழிபாடுகளுடன் முறைப்பட நிறுவப்பட்டது. இக்கோவிலில் கேரள வழிபாட்டு முறையே பின்பற்றப்படுகிறது. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலின் தலைமையை அர்ச்சகரே இந்த கோவிலின் அர்ச்சகராக உள்ளார். ஆலய அமைப்பு. இவ்வாலயத்திற்கு கிழக்கு மற்றும் மேற்கு வாசல்கள் உள்ளன. ஆலயம் செல்வதற்கு மேற்கு வாசல்தான் பிரதானமாக இருக்கிறது. இதன் அருகில் ராமானுஜர் சந்நிதி உள்ளது. இவரது சந்நிதி மூலவர் வெங்கடாஜலபதியை வழிபடும் வகையில் இருக்கிறது. அதையொட்டி அலுவலக கட்டிடம் மற்றும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நன்கொடையாக அளித்த திருமண மண்டபம் அமைந்துள்ளது. அதன் எதிரில் சிறிய அளவிலான தாழந்தே காவு பகவதி ஆலயம் இருக்கிறது. ஆலயத்தின் கருவறையில் மூலவராக வெங்கடாஜலபதி அருள்பாலிக்கிறார். இவர் திருமலை திருப்பதி பெருமாளை நினைவூட்டும் வகையிலும் அதே நேரம் எளிய வடிவத்திலும் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் அன்னை பகவதி வேங்கிடத்தம்மாவிற்கு தனி சந்நிதி உள்ளது. இது ஆலயத்தின் தென்கிழக்கு மேற்கு நோக்கி சந்நிதியாக அமைந்துள்ளது. இந்த பகவதியை பரதேவதையாகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் தங்கள் குடும்பத்தில் அன்பான அன்னையாகவும் பக்தர்கள் வழிபடுகின்றனர். இந்த தேவிக்கு முக்கியமான வழிபாடு பூமூடல் மற்றும் ஆலப்புழா ஆலயத்தைப் போல முட்டறுக்கல் ஆகும். பூமூடல் வழிபாட்டுக்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே முன்பதிவு செய்ய வேண்டும் என்பதே இந்த அன்னையின் மகிமையை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. தவிர கணபதி, ஐயப்பன், நாகராஜர், பிரம்மராட்சசு போன்ற துணை சந்நிதிகளும் அமைந்துள்ளன. இக்கோவிலில் ஆண்டுதோறும் இரண்டு முக்கியமான திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ஒன்று மகர செவ்வாய் என்றும் அழைக்கப்படும் திருவேங்கிடத்தம்மா தேவியின் திருவிழா. இது கேரளாவில் மகர மாதம் என்று அழைக்கப்படும் தை மாதத்தின் முதல் செவ்வாய் அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவிற்கு முன்பாக ஆலயம் வளாகத்தில் இரவு ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நாற்பத்தொரு நாட்கள் வெள்ளரி பூஜை நடைபெறும். இரண்டாவதாக பிரம்மோற்சவ விழா சிறப்பாக நடைபெறும். இதன் பத்தாம் நாளில் பரப்புறப்பாடு என்று அழைக்கப்படும் தாயார் வீதி உலா முக்கியமானது. அப்பொழுது கிராமம் முழுவதும் சுற்றி வந்து அருள் புரிவார். பிரம்மோற்சவத்தின் அனைத்து நாட்களிலும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் அன்னதானமும் நடைபெறும். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணப்பேறு, குழந்தைப்பேறு சிறப்பாக அமைய இவ்வாலயம் பெருமாளும் தாயாரும் அருள்பாலிக்கிறார்கள். இவ்வாலயம் தினமும் காலை நான்கு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் பக்தர்களை தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அமைப்பிடம்: கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் குருவாயூரில் உள்ள குருவாயூரப்பன் கோவிலில் இருந்து கிழக்கே சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருவேங்கிடம் வெங்கடாஜலபதி கோவில். குருவாயூர் ரயில் நிலையத்தின் கிழக்கு பகுதியில் ரயில்வே மேடையில் இருந்தே இக்கோவிலை எளிதாக காண முடியும்.